என்னது பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கிற? உன்னை டிவியை பார்க்க சொன்னது தப்பா போச்சு போல இருக்க. சக்தி கிட்ட உண்மையை சொல்லி சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
என் அன்பான சக்திக்கு உங்களின் டிவி பேட்டியை பார்த்து இன்பத்தில் மிதந்தேன். ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் வானம் நிலவுக்கென ஒரு தனி இடத்தை தருவதைப் போல உங்களின் எழுத்துக்கென ஆயிரக்கணக்கான ரசிகைகள் இருந்தாலும் உங்கள் இதயத்தில் எனக்கு ஒரு தனி இடம் தந்திருப்பது அறிந்து மகிழ்ந்தேன். நீங்கள் பார்க்காமலேயே உங்கள் இதயத்தில் நுழைந்த நான் இன்று மாலை 5 மணிக்கு காதலர் பூங்காவிற்கு நீல நிற புடவை அணிந்து உங்களை காண வருகிறேன். நேரில் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் அபிமான ரசிகை.
மணி 6 ஆச்சு, இன்னும் காணுமே.
அதோ பாருங்க உங்க ப்ளூ புடவை. போங்க சார் போங்க. என்ன கவுந்துட்டீங்க? கதை எழுதும் போது மாத்திரம் காதல் கதையா எழுதி தள்ளுறீங்க. பொண்ணு நேரா வரும்போது வெக்கப்பட்டா எப்படி? போய் தைரியமா பேசுங்க சார். அட போங்க சார்.
ஹலோ, சக்தி, எழுத்தாளர் சக்தி. சக்திங்க
இருக்கட்டும், என்ன இப்போ
உங்க லெட்டர் கிடைச்சதே?
லெட்டரா? எந்த லெட்டர்?
ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே. நீங்க தான் நம்மளால கண்டுபிடிச்சோம் பாத்தீங்களா?
ஏ மிஸ்டர், என்ன ஆளுங்கறீங்க? பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க, போலீஸ கூப்பிடுவேன். Be careful.
போலீஸா?
பொண்ணு பிடிச்சிருக்கா? என்ன சொல்லிச்சு
போலீஸா கூப்பிடாங்கறியா?
சார்? நாம பார்த்தது வேற ப்ளூ புடவைன்னு நினைக்கிறேன். இதுல எல்லாம் அவசரப்படக்கூடாது. இன்னைக்கு உங்க ப்ளூ புடவையை நான் எப்படியும் கண்டுபிடிச்சே தீருவேன். ஆமா சார், அங்க பாருங்க சார், ப்ளூ புடவை. போங்க சார், போங்க.
பரவாயில்லையா? போயிடாதா? ஹலோ
ஹலோ,
நீங்க தானே அவங்க?
அவங்கன்னா?
அவங்கன்னா அவங்கதான்.
ஆமாமா, நான் தான். அது எங்க போலாம்? மகாபலிபுரமா கோவலமா?
என்ன சொல்றீங்க?
பாருங்க, எனக்கு எதுவும் மறைச்சு பேச தெரியாது. கையில காசு, வாயில தோசை.
அது சரியாச்சு. புரியலைங்க.
அதாங்க, இன்னைக்கு பூரா உங்க கூட இருக்கணும்னா 1000 ரூபாய் குடுத்துருங்க.
என்னங்க கையில காசு வாயில தோசை 1000 ரூபாய், எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஆனா அதெல்லாம் விடுங்க, எனக்கு லெட்டர் போட்டது நீங்க தானே?
லெட்டரா? இதுக்கெல்லாம் என்னத்துக்கு லெட்டரு? நம்ம கேஸ் எல்லாம் டைரக்ட் டீலிங்ஸ் தான். சரி சரி, நேரத்தை வேஸ்ட் பண்ணாத, வா போலாம்.
என்ன நீங்க கையெல்லாம் புடிச்சு இழுக்கிறீங்க? அப்புறம் நான் போலீஸ கூப்பிடுவேன்.
போலீஸா? நான் பாக்கல போலீஸா? Police police police.
போலீஸா?
ஐயோ சொல்லேம்மா.
நீல கலர் புடவைய பார்த்தா போதும்.
அவங்க கிட்ட நெளிஞ்சு திட்டு வாங்கி வழிஞ்சுக்கிட்டு வந்தார் பாருங்க. என் வாழ்க்கையில ஐயோ மறக்கவே முடியாது.
காதல்ங்கிறது ஒரு சந்தோஷமான விளையாட்டு தாம்மா. அதையும் ஒரு அளவோடு நிறுத்திக்கணும். இல்லைன்னா அது ஆபத்துல கொண்டு போய் விட்டுடும்.
இப்படி எல்லாம் செஞ்சாதானே தாத்தா அவர் என்ன உண்மையாவே லவ் பண்றதா இல்லையான்னு தெரியும். அதுக்கு தான் இந்த ஆராய்ச்சி.
காதல் பண்ணிட்டு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாதும்மா, அப்புறம் ஆளை மாத்திடுவான். எத்தனை நாளைக்கு தான் அவன் காத்துக்கிட்டு இருப்பான்.
காத்திருக்கட்டுமே, எதிர்பார்த்து காத்திருப்பதில் தான் காதல் வளரும் என்று அவரே எழுதியிருக்கிறாரே. உண்மையாகவே என்னை காதலிப்பவராக இருந்தால் என் அட்ரஸை தேடி கண்டுபிடித்து வரட்டுமே.
எப்படி அந்த பொண்ணோட அட்ரஸ் கண்டுபிடிச்சீங்க?
ஆமா, அந்த பொண்ணோட அட்ரஸ் கண்டுபிடிக்க நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். இப்போ எப்படி கண்டுபிடிச்சேங்கிற டீடைல்ஸ் வேணுமா இல்ல உங்க காதலியோட அட்ரஸ் வேணுமா சொல்லுங்க.
முதல்ல அவளை பார்க்கணும், அப்புறம் தான் முதல்ல.
இதான் சார் 5ஆம் நம்பர் வீடு. இந்த வீட்டுலதான் அந்த பொண்ணு இருக்குது. இனிமே அந்த பொண்ணை மடக்க வேண்டியது உங்க பொறுப்பு.
பொண்ணை காணுமே.
நீங்க வருவீங்கன்னு கேட்லயே வா காத்துக்கிட்டு இருக்கோம். உள்ள போய் பாருங்க சார்.
உள்ள போலாம், ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
பொண்ணு வந்துச்சு சார்.
தப்பா நினைக்க போறது. என்ன பேசுறது தெரியலையே.
என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு நின்னோம், அது போயே போயிடும். பின்னாலேயே போவோம் சார். சீக்கிரம் நேரா போய் ரைட்ல.
ஹலோ சக்தி சார், வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்?
சும்மா ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிக்கிட்டு.
இல்லையா, பெயிண்டிங்ஸ் எல்லாம் பார்க்கலாம் வந்தோம்.
வாங்க வந்து பாருங்க.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் சார் உங்க கதை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். ஆமா sir.
Thank you.
Sir autograph please sir.
இல்ல இல்ல, ஒரு முக்கியமான வேலையை வந்திருக்கா. அப்புறம் பியூட்டிஃபுல். சந்துரு சார், இந்த பெயிண்டிங் ரொம்ப நல்லா இருக்கு, நான் எடுத்துக்கிறேன்.
சாரி சார், அவங்க ஏற்கனவே வாங்கிட்டாங்க.
அட, எனக்கு பிடிச்சதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
நோ, எனக்கு பிடிச்சதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
என்ன சார் அது, உங்களை தெரியாத மாதிரி ஆக்ட் பண்றாங்க?
பொண்ணுங்களே இப்படிதான், லவ் பண்ணல நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
மிஸ்டர் சந்துரு, அந்த பொண்ணு பாத்துட்டு இருக்க பெயிண்டிங்கை நான் வாங்கிக்கிறேன்.
என்ன சார்? Okay sir.
Mister Chandru,
Coming madam.
இந்த பெயிண்டிங் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வாங்கிக்கிறேன்.
சாரி மேடம், இந்த பெயிண்டிங் அவர் வாங்கிட்டாரு.
என்ன மிஸ்டர் சந்துரு, என்ன விஷயம்?
இந்த பெயிண்டிங் அவங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அப்படியா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே எடுத்துங்களேன்.
இல்ல, செகண்ட் டைம் பார்க்கும்போது அவ்வளவு அழகா தெரியல. நீங்க வாங்கினத நீங்களே வச்சுக்கோங்க.
என்ன சார் இவங்க முன்னால போனா பின்னால வராங்க, பின்னால போனா முன்னால வராங்க.
அவங்க எங்கெங்க போறாங்களோ அங்கங்க போறதுக்கு தான் நம்ம பின்னாலே வந்திருக்கோம்.
இந்த பெயிண்டிங்கை பேக் பண்ணிடலாம் சார்.
ரெண்டாவது தடவை பார்க்கும்போது ஒண்ணும் பெருசா நல்லா இல்லையே.
அப்ப இது தொங்குறபடியே தொங்கட்டும்.
நீங்க இந்த பெயிண்டிங் வாங்கலையா?
ஐயா எனக்கு பிடிக்கலீங்க.
மிஸ்டர் சந்துரு, அப்ப நான் இதை வாங்கிக்கிறேன்.
மேடம். Okay madam.
என்னங்க இது? நீங்க தானே இது உங்களுக்கு பிடிக்கல? நீங்க
யார் யாருக்கு எது எது பிடிச்சிருக்கோ அதைத்தான் வாங்கணுமே தவிர இன்னொருத்தருக்கு பிடிச்சது இல்ல. எனக்கு பிடிச்சத என் உயிரே போனாலும் இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். That is my style.
சக்தி கிட்ட இருந்து ஒரு ஸ்வீட் லெட்டர் வந்திருக்கு.
சக்தி கிட்ட இருந்து லெட்டரா? அவருக்கு எப்படி நம்ம அட்ரஸ் தெரியும்?
போஸ்ட்மேனுக்கு தெரியுமே.
ஐயோ,
என்ன ஐயோ, சக்திக்கு தெரியாம லெட்டர் வருமா?
எங்க குடுங்க பாக்கலாம்.
எங்க குடு பாக்கலாம். ஒரு கையில லட்டு, ஒரு கையில லெட்டர்.
ஐயோ தாத்தா, ப்ளீஸ் தாத்தா, குடுங்க தாத்தா.
பிளீஸ் பேட்டி, ஒரு கையில லட்டு, ஒரு கையில லெட்டர்.
சரி வேண்டாம், நீங்களே படிச்சு சொல்லுங்க. அப்புறம் நான் ஸ்வீட் தரனா இல்லையா நீங்களே பாருங்க.
என் அபிமான ரசிகைக்கு. என்ன மிச்சத்தை காணோம்? இந்த பக்கம் இருக்கா? வெற்றி என் பக்கம்தான். உன் விலாசத்தை கண்டுபிடித்து உன்னை நேரில் பார்த்தேன்.
பார்த்தாரா? எப்போ எங்க பார்த்தாரு?
உன்னை எங்கே எப்போது பார்த்தேன் என்று உனக்கே தெரியும். ஆனால் நீதான் பார்த்தும் பார்க்காதது போல் நடித்தாய்.
நடிச்சனா?
நடிச்சியோ வேடிக்கை பார்த்தியோ, உன் காதல் சம்மதத்தை நேரில் கேட்க ஆசைப்படுகிறேன். என் உயிரே, என் முன்னே ஓவியமாக உலா வந்த உனக்கு என்னையே பரிசாக தரப்போகிறேன். அதற்கு அச்சாரமாக ஒரு பரிசு பொருளை உனக்கு கொடுக்க நினைக்கிறேன். உனக்கு எது பிடிக்கும்? பின் குறிப்பு, ஸ்வீட் தந்தால் சாப்பிட துடித்துக் கொண்டிருக்கிறேன்.
முன் குறிப்பு அது பெண் பார்க்கும் நாள் வரட்டும், அப்போது கொடுக்கிறேன்.
ஒரு